ஹலோ உறவுகளே, welcome back to our channel. இன்றைக்கி வந்து மாமா வீட்டில் பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன், அதனால மார்னிங் நேரமே கிளம்பி அங்கே போயாச்சு. நம்ம போகும்போதே நைட் வந்து ஐயர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாரு. ஹோமகுண்டம், அப்புறம் பூஜைக்கு தேவையான எல்லாமே நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்க. செங்கல்ல மட்டும் கோலம் போடாமல் விட்டுருந்தாங்க. அதை போய் நான் கோலம் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். செங்கல் ஃபுல்லாக கோலம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி இருந்தது, பார்க்குறக்கே அழகாக இருந்தது. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்சறதுக்காக அடுப்பெல்லாம் ரெடி பண்ணி அதுலேயும் கோலம் போட்டாச்சு. அடுப்பு பக்கத்தில் வைக்கிறதுக்கு உப்பு பானையெல்லாம் நைட்டே கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெளிச்சம் வெளியே வந்துருச்சு. மாடியில் நின்று சன்ரைஸ் பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு சன்ரைஸ் சன்செட்லாம் பார்க்கறக்கு ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் இது பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் சன்ரைஸ் வந்து அது ஒரு மஞ்சள் கலராக, ரெட் கலராக, இல்லை ஆரஞ்சு கலராக, என்ன கலர்னே சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு மாதிரி அழகாக இருக்குது. பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. யாரெல்லாம் இதை பார்த்துருக்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மாடியிலேருந்து நான் போட்ட கோலத்தை வீடியோ எடுத்தேன். கலர் கொடுக்கல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கிறேன். கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம கோலம் ஃபுல்லாக போட்டு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் கலர் பொடி கொண்டு வந்தாங்க. அதே கலர் பொடி மறுபடியும் கொடுத்து அது மேலேயே மறுபடியும் வந்து ஒயிட் பொடி போடுற மாதிரி ஆயிடுச்சு. அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். கோலம் எப்படி கலர் கொடுத்ததுக்கப்புறம் கோலம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள். கோலத்தை ஃபுல்ஃபில் பண்ணுறக்குள்ளேயே எல்லாருமே வந்துட்டாங்க. ஐயர் கூட வந்துட்டாங்க. நான் அது வரைக்குமே கோலம் போட்டுட்டே தான் இருந்தேன். ஐயர் வந்தோடனையும் அடுப்பெல்லாம் செங்கல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சு மறுபடியும் அது மேலே பொட்டெல்லாம் வச்சு கோலமெல்லாம் போட்டு பால் காய்ச்சறதுக்கு தேவையான மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு கிச்சனில் இருக்கிற வேலையை ஃபுல்லாகவே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் ஹோமத்தையே ஆரம்பிக்க போனாங்க. இதை ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஹோமம் வளர்த்த போனாங்க. ஹோமத்தை வீடியோ எடுக்க அங்கே போயாச்சு.
ஐயர் மந்திரம்லாம் சொல்லி ஹோமம் வளர்த்திட்டார். அதுக்கப்புறம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு பால் காய்ச்ச ரெடி ஆயாச்சு. பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே வந்து பூஜையெல்லாம் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து தீபாராதனையெல்லாம் காமிச்சு பொட்டெல்லாம் எடுத்துக்க சொல்லி அதுக்கப்புறம் தான் பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணாங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு விழுந்து கும்பிட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பால் காய்ச்சவே ஸ்டார்ட் பண்ண சொன்னார். ஒரு சில சம்பிரதாயங்கள்லாம் சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து பால் காய்ச்சணுன்னு சொன்னார். அவரே கூடவே இருந்து ஃபைனலாக பால் காய்ச்சுற வரைக்கும், பால் பொங்குற வரைக்குமே இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் எந்த மாதிரி வந்து பால் காய்ச்சிருப்பீங்க அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். அடுப்பில் வந்து ஃபஸ்ட்டு பாலை வச்சோன்னையும் ஃபஸ்ட்டு வந்து சூடை வச்சு தான் பற்ற வச்சாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே விறகு வைக்கல, சூடை வச்சு தான் பற்ற வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து குச்சியெல்லாம் வச்சு பற்ற வச்சாங்க. ஒரு வழியாக வந்து தீ கொஞ்சம் புகஞ்சு புகஞ்சு அப்படியே குச்சியெல்லாம் வைக்கவும் நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பிடிச்சதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சமாக பால் காய்ஞ்சி நல்லா பொங்கி வந்துருச்சு. பால் பொங்கினதுக்கப்புறம் பாலை கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பாலை எடுத்து டம்ளரில் ஊற்றி எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்தாச்சு. பால் கொண்டு போய் கொடுத்து அடுத்து வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா இட்லி, ஊத்தப்பம், மஷ்ரூம் பிரியாணி, அப்புறம் வந்து லெமன் சந்தகம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் எல்லோரும் வெளியே உட்காந்து ஃபேமிலியாக பேசிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் அப்படியே கதை அடிச்சுட்டு ஃபன் பண்ணிவிட்டு, ஏன்னா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா தான் எல்லாருமே ஒட்டுக்கா சேருவோம். நல்லா ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு மதியம் பாத்திரம்லாம் இருந்தது, அதை ஃபுல்லாக எடுத்து விளக்கி கழுவி காய வச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான், பாய்.